ஹிருதாகாசே சதாபாந்தம் சாந்தம் ஆனந்தரூபிணம் ஞானபானும் அகம் வந்தே சத்குரும் சத்யசாயினம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் என்னுடைய அன்பான சாய்ராம் வணக்கங்கள். மாணிக்கவாசக பெருமான் திருப்பெருந்துறையிலே அருளிய Thiruppaliyezhuchi பாடல்களை நாம் ஒவ்வொன்றாக சிந்தித்து வருகின்றோம். இன்றைக்கு ஐந்தாம் பாடலை சிந்திப்போம். முதலில் பாடலை பார்ப்போம், பிறகு பொருளை சிந்திப்போம். பூதங்கள் தோறும் நின்றாய் எனினல்லால் போக்கிலன் வரவிலன். பூதங்கள் தோறும் நின்றாய் எனினல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால். என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரே. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறையுறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடல்ல இறைவன் எப்படியெல்லாம் திகழ்கின்றான், எவ்வாறெல்லாம் அருள் பாலிக்கின்றான், பக்தர்கள் எவ்வாறெல்லாம் வழிபடுகிறார்கள், குற்றங்களை போக்கி ஆண்டு அருள்வதற்காக அவன் எழுந்தருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து பாடுகின்றார். பூதங்கள் தோறும் நின்றாயெனின். பூதங்கள் அப்படின்னா பெரும் பொருள் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. அதாவது ஐம்பூதங்கள்: நிலம், நீர், நெருப்பு, காற்று, வெளி. அதுதான் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி அப்படின்னு அந்த பாடல் சொல்கிறது. ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய்னு அந்த வர பாடலில் இந்த பூதங்களை நம்ம சொல்கிறோம். இந்த ஐம்பூதங்கள் தமிழகத்திலே உள்ள 5 கோவில்களில் இந்த ஐம்பூதங்களாக இறைவன் காட்சி தருகிறார். நிலம் அப்படின்னா காஞ்சி மாநகரம், அங்கே நிலமாக. நீர் திரு ஆனைக்கா, இப்பொழுது திருவானைக்காவல் என்று வழங்கப்படும் திரு ஆனைக்கா. நெருப்பு க்ஷேத்திரம் அப்படின்னா திரு அண்ணாமலை.
வாயு காற்று, அது இன்றைக்கு காளஹஸ்தி என்று அழைக்கப்படும் திருக்காளத்தி. அதுக்கப்புறம் வெளி அப்படின்றது ஸ்பேஸ், சிதம்பரம். இந்த 5 பூதங்களாகவும் அவரே நின்றார் அப்படின்னு சுவாமி மாணிக்கவாசக பெருமான் பாடுகின்றார். நம்ம தமிழ்நாட்டில் கூட இப்போது இந்த 5 க்ஷேத்திரங்களிலும் ஏகாதச ருத்ர பாராயணம் செஞ்சோம். நிறையா பேர் போய் கூட்டமாக போய் நம்ம அந்த ஏகாதச ருத்ர பாராயணம் பஞ்சபூத ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய இந்திய புண்ணிய க்ஷேத்திரங்களில் நாம் ஏனென்றால் அங்கு எழுந்தருளியிருப்பவர் அந்த அந்த ரூபத்திலே எழுந்தருளியிருப்பவர் சிவபெருமான். பூதங்கள் தோறும் நின்றாய் எனினல்லால் போக்கிலன் வரவிலன், அவருக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. பிறந்தால்தானே இறப்பதற்கு, அவருக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால், அவர்கள் உன்னை பற்றி நிறைய புகழ்ந்து பாடுகின்றார்கள், உன்னை நினைத்து ஆனந்த கூத்து ஆடுகின்றார்கள், அதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் யாரும் உன்னை இதுவரை நேரடியாக கண்டதாக நாங்கள் கேட்டு அறியவில்லை. உன்னை கண்டறிவாரே, கேட்டறியோம் உனை கண்டறிவாரே. பிறவா யாக்கை பெரியோன் அப்படின்னு சங்க இலக்கியம் சொல்றது. பிறவா யாக்கை பெரியோன், போக்கும் வரவும் புலர்வும் இலா புண்ணியனே, காக்கும் என் காவலனே, காண்பரிய பேரொளியே அப்படின்னு மாணிக்க வாசகரே திருப்பி சிவபுராணத்தில் சொல்றார். போக்கும் வரவும் இலா புண்ணியனே. இப்போ நம்ம சுவாமி பரம்பொருள். இப்போ பரம்பொருளுக்கெல்லாம் கர்ப்பவாசம் அப்படின்றதே கிடையாது. கர்ப்ப பிரவேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய சங்கல்பத்தினாலே அவரே தேர்ந்தெடுத்து அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார் நம்மேல் உள்ள கருணையினால். சுவாமி எல்லாம் சொல்லியிருக்கார், நம்ம எதுக்காக நான் இந்த அவதாரம் எடுத்து வந்திருக்கிறேன் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கார். ஆனால் சுவாமிக்கு பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. ஆக பூதங்கள் தோறும் நின்றாய் எனினல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் அல்லால் உன்னை கண்டவரை கேட்டறியோம். அவங்க பாடுறாங்க, உன்னை குறித்து உன் புகழையெல்லாம் பாடுறாங்க, நீ இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன்லாம் பாடுறாங்க, உன்னை நினைத்து ஆனந்தத்திலே ஆடுகிறார்கள், அதெல்லாம் நாங்கள் கேட்டிருக்கோமே தவிர ஆனால் யாருமே உன்னை நேரடியாக கண்டதாக இதுவரை நாங்கள் கேட்டறியவில்லை. ஏனென்றால் நீ சிந்தனைக்கும் அப்பாற்பட்டவன். சுவாமி இறைவனோட மூலத்தை நம்ம தெரிஞ்சு சுவாமி நம்ம சுவாமியை என்ன சொல்றார், என்னை அறிந்து கொள்ள முயற்சி செய்யாதே, இந்த 5 அடி 2 அங்குல உயரத்திற்குள் என்னை அடக்கிவிட நினைக்காதே அப்படின்லாம் சுவாமி சொல்றார். சிந்தனைக்கும் அரியாய், சிந்திப்பதற்கு கூட அப்பாற்பட்டவன். ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யாரறிவார் இந்த அகலமும் நீளமும், பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்று அதன் வேர் அறியாமை விளம்புகின்றேனே அப்படின்னு திருமந்திரத்தில் திருமூலர் சொல்றார். யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை அப்படின்னு. சோதியனே துன் இருளே தோன்றாய் பெருமையே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே அப்படின்னு சிவபுராணத்தில் அதை சொல்றது. அப்பேற்பட்ட அந்த இறைவன் எங்கள் முன் வந்து எழுந்தருளி எங்களுக்கு காட்சியளித்து ஏதங்கள் அறுத்து, ஏதங்கள்னா குற்றங்கள், நாங்கள் செய்தும் குற்றங்களையெல்லாம் மன்னித்து எம்மை ஆண்டு அருள் புரியும். நம்ம சுவாமி என்ன சொல்றார்? நான் அவதாரத்தின் நோக்கத்தை பற்றி சுவாமி தன்னுடைய சகோதரருக்கு எழுதிய கடிதத்தில் மே மாதம் 1947 வருடம் ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் என்ன சொல்றார்? வழி தவறி செல்வோரை ஆட்கொண்டு அவர்களை மீண்டும் திருத்தி நல்வழிப்படுத்துவது என்னுடைய நோக்கம். அவர் சொல்கிற ஒரு ஒரு நோக்கத்தில் இது ஒன் ஆஃப் the நோக்கம். அப்போது தவறு செய்தவர்களுக்கும் பாவம் செய்தவர்களுக்கும் என் கதவுகள் மூடப்படுமேயானால் அவர்கள் பாவம் யாரிடம் சென்று முறையிடுவார்கள் அப்படின்னு சுவாமி கேட்கிறார். ஆக ஏதங்கள், நாம் குற்றம் புரிந்திருந்தால் கூட, பல குற்றங்கள் புரிந்திருந்தால் கூட, ஏதங்கள் என்னுடைய குற்றங்களையெல்லாம் அழித்து அவற்றையெல்லாம் நீக்கி உன்னுடைய கருணையினால் ஏதங்கள் அறுத்து எமை ஆண்டு கொண்டு எம்மை ஆண்டு அருள் புரியும், அருள் புரிவீராக எம்பெருமானே என் தலைவனே பள்ளி எழுந்தருளாயே என்று நிறைவு செய்கின்றார். நாமும் ஐந்தாவது பாடலை இத்துடன் நிறைவு செய்வோம். ஜெய் சாய்ராம்.
Shanti, Shanti, Shanti.